ருணரோக சத்ருஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நம்ம எதிரிகள் எதிராளிகள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க மண்டியிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இது வந்து இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த விதத்துல பெரிய பிளஸ் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் முன்னமே சொன்ன மாதிரி குருனோட அஞ்சாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மேல இருக்கு. இத குரு மங்கள யோகம் அப்படிம்பாங்க. இப்ப இது எல்லா ஆஸ்பெக்ட்லயும் பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்க போகுது. மொத விஷயம், எதிரிகள் இருக்க மாட்டாங்க. பொதுவாவே பாவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் மறைவு ஸ்தானத்துல இருக்காங்க, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருக்காங்க அப்படின்னா எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. ஆனா வந்து பாருங்க, லைஃப்ல நிறைய சேலஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா சொல்லுவாங்க. அது ஒரு விதத்துல உண்மை. ஒரு விதத்துல என்ன அப்படின்னா, குருமங்கள யோகம் இருக்கிறதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வருமானம் அப்படின்றது வரும். வருமானம் அப்படின்றது எந்த விதத்துல வரலாம் அப்படின்னா, எனக்கு ஒரு சொத்து இருக்குங்க, அந்த சொத்தை வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அது என்னோட பூர்வீக சொத்து, அந்த சொத்தை வியாபாரம் பண்ணா எனக்கு கடன் அப்படின்றது தீரும் அப்படின்னு யோசிக்கிறேன். அது வியாபாரம் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்க, பெருசா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வியாபாரம் ஆனா மாதிரி தெரியல, யாருமே கிராக்கி வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த சொத்து அப்படின்றது வியாபாரம் ஆக பார்க்கும். வியாபாரம் ஆகிறதுனால நம்ம கையில காசு இருக்கும். காசு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், கடன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். கடன் அப்படிங்கிறத அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.